2050-ஆம் ஆண்டில் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? செயற்கை நுண்ணறிவு அனைத்து துறைகளிலும் நம்மைச் சூழ்ந்து இருக்கும். நம் தினசரி செயல்கள், வேலைகள் மற்றும் வாழ்க்கை முறை முழுவதும் மாற்றப்படும். உயிரியல் தொழில்நுட்பம் மனிதர்களின் ஆயுளை நீட்டிக்கும். மரபணு திருத்தங்கள், செல்கள் மீளுருவாக்கம் மற்றும் புதிய மருந்துகள் மூலம் மனிதன் குறைகள் இல்லாமல் வாழ வாய்ப்பு இருக்கும். பசுமையான ஆற்றல் நம் பூமியை பாதுகாக்கும். சூரிய சக்தி மற்றும் காற்றாலை தொழில்நுட்பங்கள் வேகமாக வளர்ச்சி அடையும். சுற்றுச்சூழலுக்கு சாதகமான மாற்றங்கள் நிகழும். அதே நேரத்தில் போக்குவரத்து முறைகள் மாற்றம் பெறும். வானத்தில் பறக்கும் கார்கள் மற்றும் எரிபொருள் செலவில்லாத போக்குவரத்து விரைவில் மெய்யாகும். இணைய உலகம் அதிவேக மானியாதிகரங்களால் மாற்றம் அடையும். எல்லாம் புதிய சவால்களையும் தரும். 2050- இல் உங்களின் கற்பனையில் வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்கள் கருத்துக்களைப் பகிருங்கள்.